ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி விரும்பி உண்ணலாம் சேனலில் டேஸ்டியான லெமன் ரசமும் கனவா மீன் பெரட்டலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரசம் வச்சுக்கலாம். இதுக்கு நம்ம இடித்து எடுத்துக்கிறதுக்காக பூண்டு எடுத்துக்கலாம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்துக்கலாம், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு எடுத்துக்கலாம், முக்கால் டீஸ்பூன் சீரகம் எடுத்துக்கலாம். இதோட ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் வச்சு நம்ம நல்லா இடிச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி இடித்து ரசம் வைக்கும்போது நமக்கு நல்லாயிருக்கும். மிக்சியில் போட்டோம் அப்படின்னா ரசம் வந்து ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். அதனால் நீங்கள் இடித்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா இடித்ததுக்கப்புறமா நம்ம இதில் ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். இதில் அளவான தண்ணி சேர்த்து நம்ம கையிலேயே நல்லா தக்காளியை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த ரசத்துக்கு வந்து புளி தேவைப்படாது. அதனால் தக்காளி ரெண்டுலேருந்து மூணு வரைக்கும் சேர்த்து நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். என்னுடைய வீடியோஸ் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தக்காளி இந்த அளவு கரைச்சதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவு ரசப்பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கோங்க. இந்த ரசத்துக்கு வந்து நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெயில் தாளித்து விடுங்க. அப்போ ரசம் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாயை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்குங்க. இது நல்லா புரிஞ்சதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருந்த பொருள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த பொருள் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் நல்லா முருகுச்சு அப்படின்னா நமக்கு ரசம் நல்லா வாசமாக இருக்கும். இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதில் பொரிய விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்த தக்காளி கரைசலை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட நம்ம தண்ணியும் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். நம்ம இதில் புளியெலாம் சேர்க்கலை, அதனால் நம்ம நல்லா தக்காளி வேகிற வரைக்கும் நம்ம நல்லா இதை கொதிக்க விட்டுறலாம். கொதிக்க வச்சதுக்கப்புறமா நம்ம பருப்பு இருக்குது இல்லைங்களா, துவரம் பருப்பு, அதை வேக வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி விட்டுறலாம். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து கால் டீஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரையும் ஒரு டீஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்துக்கலாம்.
இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரசம் நல்லா கொதித்து அடங்கினதுக்கப்புறமா தான் நம்ம இதில் வந்து லெமன் சேர்க்கணும். ஒரு லெமனோட சாறு சேர்த்துக்கலாம். கொதிக்கும் போதே நம்ம லெமன் ஜூஸை சேர்த்தோம் அப்படின்னா ரசம் வந்து கடுத்த மாதிரி ஆகிடும். அதனால் கொதித்து நல்லா அடங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து லெமன் ஊற்றிக்கலாம். மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம இதில் வந்து மல்லி இலை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நமக்கு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரசத்தை வந்து நம்ம சும்மா சுட சுட குடித்தோன்னாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது கனவா மீன் பெரட்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கனவா மீன் வாங்கிட்டு வந்த உடனேயே கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன் பண்ண கனவாவில் ஒரு டீஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி கழுவிடுங்க. கழுவுன கனவாயை வந்து குக்கரில் போட்டு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் அரை டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு விசில் விட்டு எடுத்து வடித்து எடுத்துருங்க. அப்போ வந்து உங்களுக்கு கனவா வந்து க்ளீனாக ரெடி ஆகிடும். இப்போ கனவா பிரட்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இதோட பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக வெட்டி சேர்த்துக்குங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பை இப்போவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம ஒரு அரை தக்காளி சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியாக எடுத்து அதில் ஒரு அரை தக்காளி சேர்த்துக்குங்க. தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்குனதுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம வியூ ப்ராடக்ட்ஸோட கறி மசாலாவில் ஒன்றரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அடுத்து நம்ம வேக வச்சு வச்சுருந்த கனவா மீனை வந்து நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வியூ ப்ராடக்ட்ஸோட கறி மசாலாவை வச்சு நிறையா ரெசிபிஸ் செய்யலாம். கண்டிப்பாக நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மசாலா வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இந்த கனவா மீன் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இதோட ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்து நம்ம இதை கொஞ்சம் நேரம் வேக விட்டுறலாம்.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து வேக விட்டுறலாம். அப்போ தான் உங்களுக்கு கனவா மீனில் வந்து மசாலா சேர்ந்து நல்லாயிருக்கும். இப்போ பத்து நிமிஷம் கழித்து நம்ம நல்லா இதை வந்து பெரட்டி விடலாம். இது கனவா மீன் பெரட்டலுன்றதுனால நம்ம வந்து நல்லா சுருள சுருள பெரட்டணும். அப்போனா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதோட டேஸ்ட்டை அதிகப்படுத்துறதுக்காக நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதோட கால் டீஸ்பூன் அளவு பெப்பர் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் பிரியாணி மசாலா இல்லை கரம் மசாலா ஒரு பிஞ்ச் அளவு நீங்கள் சேர்த்து விட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேணான்னு நினச்சிங்கன்னா தேங்காய் பால் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இதோட நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை தூவி நம்ம பெரட்டி இறக்கும் போது கனவா மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் நீங்கள் இதை செஞ்சிடலாம். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக விரும்பி உண்ணலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம விரும்பி உண்ணலாம் சேனலில் குக்கிங் ரெசிபி, பேக்கிங் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் சர்ச் பண்ணி பாருங்கள். நம்ம கறி மசாலா வச்சு அந்த ரெசிபியே வந்து ஒரு பிளேலிஸ்ட்டு நான் போட்டிருக்கேன். டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். என்னுடைய விரும்பி உண்ணலாம் சேனலை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.